ஒரு மனுஷன் செலவு செய்யக்கூடிய அந்த பணம் இருக்கு இல்லையா, அந்த பணத்தை பெருமானார் சொன்னாங்க, செலவு செய்யக்கூடிய பணம் 5 வகையாக இருக்குது. அந்த காலத்தில் தீனார் தங்க காசு, தங்க காசு 5 வகையான தங்க காசு. இந்த 5 வகையான தங்க காசை ஒருத்தன் 5 வழியில் செலவு செய்கிறான். அதில் சிறந்தது என்ன? பெருமானார் பட்டியலிடுறாங்க. ஒரு தீனாரை ஒருத்தன் தன்னுடைய தாய்க்கு கொடுக்குறான், இதுதான் உள்ளதிலேயே சிறந்தது. இன்னொரு தீனார் தன்னுடைய தந்தைக்கு கொடுக்குறான், இது அடுத்த கட்டமாக இது என்னங்க சிறந்தது. மூணாவது தன்னுடைய மனைவி மக்களுக்கு கொடுக்குறான், இது அடுத்து நன்மையில் சிறந்தது. நாலாவது தன் குடும்பத்தில் உள்ள சொந்த பந்தங்களுக்கு கொடுக்குறான், இது நாலாவது அந்தஸ்தில் உள்ளது. அடுத்து சொன்னாங்க பாருங்க, நன்மையில் ஆக குறைஞ்சது என்ன தெரியுமா? ரொம்ப பேர் இன்னைக்கு தீனை தப்பா விளங்கி வச்சிருக்கிறான். நன்மையில ரொம்ப கம்மி என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யக்கூடிய தீனாருன்னாங்க. இன்னைக்கு குடும்பத்தை கவனிக்கிறது இல்லை, தப்பா விளங்குறாங்க, மார்க்கத்தை தவறா விளங்குறாங்க. இதை யார் எப்படி புரிஞ்சாலும் சரி, நன்மையில ரொம்ப குறைஞ்சது அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்குற தீனாருன்னாங்க. இந்த ஹதீஸை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய தாய்க்கு கொடுக்குற பணம், உங்களுடைய தந்தைக்கு கொடுக்கிற பணம், மனைவிக்கு கொடுக்கிற பணம், சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கிற பணம், இதான் வரிசை. நன்மையில ஃபர்ஸ்ட் அது, அப்புறம் அது. கடைசியா சொன்னாங்க, மார்க்கத்திற்கு நல்ல விஷயங்களுக்கு கொடுக்கறதுக்கு 5வது அந்தஸ்து தான் இல்லையா? ஆனா இன்னைக்கு குடும்பத்தை கவனிக்காம மார்க்கத்தை சில பேர் தவறா புரிந்து அவங்க மார்க்கத்துக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துறாங்க. அப்படி கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அழுத்தம் திருத்தமா சொல்லுவாங்க. ஒரு வாலிபர் போறாரு, திடகாத்திரமான வாலிபர். மக்கள் சொன்னாங்க, இந்த வாலிபத்தை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி. பெருமானார் சொன்னாங்க, அவர் மனைவி மக்களுக்காண்டி உழைக்கிறதுக்கு போறாருன்னா அவரும் அல்லாஹ்வுடைய பாதையில தான் இருக்கிறாரு. மனைவி மக்களுக்கு சம்பாதிக்கிறதும் அல்லாஹ்வுடைய பாதை அப்படிங்களா? அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோருக்கு கொடுக்கிறத முதல் தரத்தில் என்ன செய்றாங்க, வைக்கிறாங்க. அருமையானவர்களே, அந்த காலத்தில் தாபியன்கள் சஹாபாக்கள் எல்லாம் பெற்றோர்கள் வயதாகி பார்வை போய் நடக்க முடியலன்னு சொன்னால் அவங்களே சேவைகள் செய்வாங்க. பெற்றோரை குளிக்க வைப்பாங்க, அவங்கள பாத்ரூமுக்கு தூக்கிட்டு போவாங்க, அவங்கள குளிக்க வைப்பாங்க, எல்லாம் அவங்களே செய்வாங்க. இதெல்லாம் என்னங்க, வேலைக்கு ஆள் வைக்கலாம். அந்த காலத்தில் அடிமைகள் இருந்தாங்க, எக்கச்சக்கமான அடிமைகள் இருப்பாங்க. இந்த வேலையை அடிமையை வச்சு பார்க்கணும்னு நினச்சா பார்க்கலாம். இன்னைக்கு நமக்கு வேலைக்காரங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். சஹாபாக்கள் வீட்டில் அடிமைகள் இருக்கிறாங்க, அந்த அடிமைகளை வச்சு இந்த வேலையை பார்க்கலாமே. எந்த சஹாபியும் எந்த தாபியும் செய்ய மாட்டாங்க. தன்னுடைய வயதான பெற்றோரை தானே எல்லா சுத்தம் செய்கிற வேலையிலிருந்து குளிக்க வைக்கிற வேலையிலிருந்து எல்லாத்தையும் பார்ப்பாங்க. இன்னைக்கு நம்மள அப்படி யாராவது தயாராக இருக்கிறாங்களா? பெற்றோர்கள் படுக்கையில் இருக்கிறாங்களா? அதை வெறுக்கிறோம். வெறுக்கக்கூடாத அருமையானவர்களே. தாய் தந்தையர் இறந்த பிறகும் அவங்க இறந்த நாளை நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ தாய் தந்தையர் இறந்துட்டாங்கன்னு வைங்க, நான் அடுத்து சொல்லுவேன், இறந்த பிறகு நாம் அவங்களுக்காண்டி என்னென்ன செய்யணும்.
மூத்தா போயிட்டாங்க, இப்போ ஞாபகம் வருது, இப்போ நீங்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி.